வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டுக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புக்குக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு பாருங்க, நமக்கு ஏழு இரண்டு என்ன கொடுத்துருக்காங்க? கவிதை கொடுத்துருக்காங்க, பூத்தொடுத்தல்ங்கிற கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பக்கம் இருபத்தி மூணாம் பக்கம் இருக்குது. போர் இல்லாத உலகில் டேஸ் நிலவும். ஆன்சர் சாந்தம். அடுத்து இரண்டாவது, முடிச்சிட்டால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் முடிச்சு கூட்டல் இட்டால். அடுத்து மூன்றாவது, நிற்பது கூட்டல் அறிந்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் நிற்பதறிந்தும். அடுத்து குருவினாக்கான ஆன்சர், மலர்கள் எப்போது தரையில் நழுவும்? ஆன்சர் இருபத்தி இரண்டாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி இரண்டாவது பக்கம் பாருங்க, நாலாவது லைன்ல தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். அவ்வளோதான். இதான் வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், பூவின் சிரிப்பை பற்றி கவிஞர் உமா மகேஸ்வரி கூறுவது யாது? ஆன்சர் அதே இருபத்தி இரண்டாம் பக்கம் தான் இருக்கு பாருங்க. வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும். அதான் இந்த ரெண்டு லைன் குறிச்சுக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. பூக்களை கொய்யும் போது உங்கள் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் அப்படியே பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூத்தொடுத்தல்ங்கிற கவிதைக்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம உரைநடை உலகம் பேசும் ஓவியங்களுக்கான ஆன்சரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.